Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருமே வந்து செல்ஃபோன் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த செல்ஃபோனில் நமக்கு தெரிய நமக்கு தெரிஞ்சு ஆனால் வந்து அது எதுக்கு இருக்குன்னு தெரியாமல் செல்ஃபோனில் ஒரு சின்னதாக வந்து ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோல் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். இன்றைய காலகட்டத்தில் அனைவரது கையிலையும் வந்துட்டு மொபைல் ஃபோன்கள் தான் இருக்குது. கல்லூரி மாணவர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவர் எல்லாருமே வந்துட்டு மொபைல் ஃபோனை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த அளவிற்கு வந்து மொபைல் ஃபோனோட தேவையும் பயன்பாடும் வந்து இப்போ அதிகமாயிருச்சு. அதனால் அன்றாட வாழ்க்கையில் முக்கிய பங்காற்றும் mobilephone குறித்து பலருக்கு வந்து முழுவதும் எதுவுமே தெரியாது. நம்மளும் வந்து mobile வாங்குவோம், ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தர்கிட்ட பேசுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு அந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாக்கள்லாம் நம்ம வந்து க நிறைய கான்டாக்ட் வச்சுருப்போம். அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கோ இல்லை மூவி இந்த மாதிரி தான் வந்து செல்ஃபோன்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அந்த செல்ஃபோனில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, அதில் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு நம்ம இன்னி வரையுமே யாருமே வந்து யோசிச்சிருக்க மாட்டோம். mobilephone சிறப்பம்சங்கள் என்ன என்ன எல்லா செய்திரையும் நமக்கு வந்து நம்ம பார்த்துட்டு தான் வாங்குவோம். எவற்றுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு எல்லாமே நம்ம வந்துட்டு ப பார்த்துருப்போம். அதனால் அப் அப்படி இருக்கும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோனில் உள்ள சிறிய துளைகள் எதற்காக பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயுமே வந்து யோசிச்சிருக்க மாட்டோம். பொதுவாக ஸ்மார்ட் ஃபோன்களில் மேலே கீழே அல்லது அருகருகில் என இரண்டு து டாட் வந்து போட்டிருப்பாங்க. அதிலும் கீழே உள்ள துளை வந்து ஒரு மைக்ரோஃபோ ஒரு மைக்ரோஃபோனாகவும் யூஸ் ஆகுது. இந்த மைக்ரோஃபோன் மொபைல் ஃபோனில் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளதால் இது எளிதில் நமது வந்து குரலை வந்து பதிவு செய்யறதுக்கு வந்து இது யூஸ் ஆகுது. அப்போது மேலே உள்ள துளை எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே எழலாம். கீழே உள்ள துளையைப் போலவே மேலே உள்ள துளைக்கும் முக்கிய பங்கு இருக்குது. அதாவது எப்படின்னா, நம் தொலைபேசியில் பேசும்போது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இரைச்சலை கட்டுப்படுத்தி நம்மளோட குரலை வந்து தெளிவுபடுத்த தான் வந்து இந்த ஹோல் வந்து யூஸ் ஆகுது. இது வந்து எல்லா ஃபோன்லேயுமே ஒரு சில சில மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஃபோனில் கீழே ரெண்டு ரெண்டு ஹோல் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில இதில் வந்து ஒன்று ஒரு ஹோலாக லைனாக கொடுத்துருப்பாங்க. இது அதுலேயே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டோட இதுவும் வந்து டாட் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு சில மொபைலுக்கு வந்து மாடல் வந்து மாறும். நீங்களும் வந்து இந்த mobile வச்சுருப்பீங்க, எல்லோரும் mobile வச்சுருப்பீங்க. உங்களுடைய ஹோல்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பாருங்கள். அது வந்து நம்ம வாய்ஸை வந்து உள்வாங்கி அதில் இருக்க இரைச்சல் சவுண்டு எல்லாமே கட்டுப்படுத்தி தெளிவாக வந்து நம்ம யாருக்கு க பேசிகிட்ருக்கோமோ அவங்களுக்கு அந்த வாய்ஸை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த தகவலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.